அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வளர்பிறை தசமி திதி காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. அவிட்டம் நட்சத்திரம் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். மந்த யோகம் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. நீங்க எடுக்கிற புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியில போய் முடியுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். பிள்ளையுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க பேசலாம். எல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விலை உயர்த்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அடக்கம் ஆயிரம் பொன் தரும் அப்படிங்கிற பழமொழியை அறிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் அடக்கமாக இருந்து எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அறிவாளர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதனாகிய அங்காரகனின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். ஆளுமை தன்மை உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். புது தொழில் தொடங்குறது, அது சம்பந்தமான முயற்சிகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து பலிதமாகும். வியாபாரத்திலேயும் இன்னைக்கு கூடுதலாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கி வருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, அழிப்பது எளிது, ஆக்குவது கடினம். ஆமாங்க, எடுத்தோம் கவிழ்த்தோன்னு நாம எதை வேணாலும் செய்திடலாங்க. ஆனா ஒன்றை உருவாக்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க.
வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. குடும்பத்திலேயும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. பிரபலங்களும் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதோடு மட்டும் இல்லாம உங்க ராசிநாதன் சுக்கிரனும் வலுத்து உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால எதிர்பார்த்ததெல்லாமே நடக்கும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்கங்க. வியாபார வகையிலையும் புது ஒப்பந்தங்கள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அழுகிற பிள்ளைதான் பால் குடிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. அதாவது முயற்சி பண்ணாதான் எதுவுமே முடியும். நாமாட்டம் அப்படியே அமைதியா இருந்துட்டோம்னா யாரும் நமக்கு கொண்டு வந்து எதையும் தரமாட்டாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு முயற்சியால், விடாமுயற்சியால் வெற்றி பெற்று திகழ்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. குழப்பங்கள் தடுமாற்றங்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. தேங்கி கிடந்த சரக்குகள் வியாபாரத்துல விற்று தீருங்க. பணவரவும் இன்னைக்கு உண்டு. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகளையும் எதிர்பாருங்க. மகளுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருந்தக்கூடிய வரன் ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். பற்றுவரவு அதிகரிக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விடைபெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, அரை வைத்தியம் ஆபத்தில் முடியுங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் எதையும் முழுமையாக தெரிந்த பிறகு அதில் ஈடுபடக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இன்றைய தினத்துல இருக்கணுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏமாற்றங்கள் இருக்குங்க. மற்றபடி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபாரமா இருந்தாலும் யோசிச்சு முதலீடு செய்யுங்க.
அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். புதுசா அறிமுகமாகி உங்களை வந்து புகழ்ந்து பேசுறவங்களை இன்னைக்கு நீங்க நம்பவே கூடாதுங்க. அதே மாதிரி குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் வெளியார்கிட்ட சொல்லிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு அந்த காலத்து பழமொழி சொல்லுதுங்க. பள்ளிக்கூடத்துல படிச்சது, கல்லூரியில படிச்சது இதெல்லாம் வேற படிப்புங்க. ஆனா நாம நேரடியா அனுபவப்படுறோம் இல்லைங்களா? உறவினர்கள் மூலமா, நண்பர்கள் மூலமா, சமூகத்துல வந்து போறவங்க மூலமா நாம படுற அனுபவம் இருக்கு இல்லைங்களா? அந்த அறிவு தாங்க நம்ம அடிமனசுல எப்பயுமே நிரம்பி எப்பவுமே நிரந்தரமாக நிற்குங்க. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அனுபவ அறிவால் சாதிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். வீடு மாறலாம்னு நினைச்சுட்டு இருக்கீங்க, மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரமும் உங்களுக்கு விறுவிறுப்பாக இருக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளும் உன்னை நல்ல விதத்துல இன்னைக்கு விற்று தீருங்க. புதனும் சாதகமாக இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் உறவினர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, அழுகிய பழம் மற்ற நல்ல பழங்களையும் கெடுத்துவிடும். ஆமாங்க, அதனால தாங்க அடிமனசுக்குள்ளார நல்ல நல்ல யோசனைகள், நல்ல நல்ல சிந்தனைகள் இருந்தாலும் கூட குறுக்க நெடுக்க ஏதாவது குதர்க்கமான யோசனைகள் வந்தா அந்த குதர்க்கமான யோசனைகளை குதறி தள்ளிவிட்டு எங்கும் எப்போதும் அடிமனதில் இருக்கக்கூடிய அன்பான சிந்தனையுடன் பழகக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. தொழில்ல இன்னைக்கு வளர்ச்சி உண்டு, பணவரவு உண்டு, லாபமும் இருக்குதுங்க. சொந்தக்காரங்களும் இன்னைக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. உறவினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. அதே மாதிரி வியாபார விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக ராசிநாதன் புதன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்குங்க.
விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போய் வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கிய குறைவு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அழகான முகத்திற்கு ஒப்பனை தேவைப்படாது. ஆமாங்க, என்னதான் நம்ம அதையும் இதையும் பூசிக்கிட்டு அரிதாரம் பூசிக்கிட்டு வந்தாலும் கூட அந்த கண்கள்ல வந்து ஒரு சின்னதா ஒரு சிரிப்பு, ஒரு சிலிர்ப்பு இருக்குது பாத்தீங்களா, அதுதாங்க எல்லாரையும் கவரக்கூடியது. அதனால தாங்க புன்னகை பூத்த முகத்தால் எல்லோர் மனதிலும் இடம் பிடித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. வீடு மாத்தலாம்னு நினைச்சுட்டு இருக்கீங்க, உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றியும் உண்டுங்க. அதே மாதிரி புது வீடு அல்லது சொத்து வாங்குறதுக்கு முன்பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கான பேச்சுவார்த்தைகளும் இன்னைக்கு சாதகமாகவே உங்களுக்கு முடியுங்க. பழைய நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகம் ஆகுவாங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு இரட்டிப்பு லாபம் எல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுடன் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களும் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமாராதாங்க இருக்குது, அவசரப்படாதீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, பணவரவு உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விஐபிகளால் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, அனைவருக்கும் நண்பனாக இருப்பவர் ஒருவருக்கும் உற்றவராக உண்மையானவராக இருக்க முடியாது. ஆமாங்க, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எல்லாரும் எனக்கு தெரியும், எல்லாரும் எனக்கு வேண்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்றவங்கள நம்பாம கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி இருந்து நம்ம கையே நமக்கு போதும், அடுத்தவங்க உதவி நமக்கு தேவையில்லைன்னு எதிர்ப்புகளையாக இருந்தாலும் சரி ஆதரவாக இருந்தாலும் சரி நேரடியாக தெரிவிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதனுடைய சாரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் இன்றைய தினத்துல உண்டு. சவால்களில் வெற்றி பெறுவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. வீடு மாறுறது அது சம்பந்தமான முயற்சிகள் அதெல்லாம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு பலிதமாகும். உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு அமைய வாய்ப்பு இருக்குதுங்க.
வியாபாரத்திலையும் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, அழகு என்பது இறைவனின் அருட்கொடையாகும். ஆமாங்க, சிலர்லாம் எதேதோ முகத்துல பூசி பார்ப்பாங்க. ஆனா முகத்துல பெருசா ஒன்றும் அழகு தெரியாது. ஆனா எந்த பூச்சும் பூசாம பார்த்தா இயல்பா இயற்கையா பார்த்தாலே ஒரு இயற்கையான அழகுடன் அந்த முகப்பொலிவுடன் ஒரு தேஜசுடன் இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பூர்வ புண்ணியாதிபதி நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால மகளுக்கு நல்ல வரனமைய வாய்ப்பு இருக்குது. மகனுக்கும் நீங்க தேடின்னு இருக்கீங்க, நல்ல மணமகள் ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புதன் சாதகமா இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. பழைய நண்பர்கள் உறவினர்கள் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதோடு மட்டும் இல்லாம விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, அறிவு உள்ளவர்கள் பணத்தை தன் தலையில் வைத்திருக்க வேண்டும், இதயத்தில் அல்ல. ஆமாங்க, எவ்வளோ பணம் வந்தாலும் நாம ரொம்ப பெரிய பணக்காரர் ஆயிட்டோம், நம்மளை யாரும் அசைச்சு விட பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்றவங்க, அப்படி தலைக்கணமா இருக்கிறவங்க நீங்க கிடையாதுங்க. எவ்வளவு வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆரம்பத்துல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி ஒரே மாதிரி இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு இருக்கும். இருந்தாலும் உங்க ராசிக்குள்ளார மதியம் மூணே முக்கால் மணி வரைக்கும் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவிட்டம் நட்சத்திரத்துல தான் இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். விவாதங்களை தவிர்க்கிறது எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க.
வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் உண்டு. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல், செலவு, முன்கோபம் எல்லாமே இருக்குங்க. மதியம் மூணே முக்கால் மணி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, அனுபவமே அறிவின் தாய். ஆமாங்க, அனுபவம் மாதிரியெல்லாம் யாரும் எதுவும் நமக்கு சொல்லி கொடுக்கவே முடியாதுங்க. அனுபவம் வந்து நாம் அனுபவிச்சு வர்றது. அதனால தாங்க நிறைய படிச்சிருக்கிறவங்களை விட நீங்க எப்பொழுதுமே அனுபவ அறிவால ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசியை நோக்கி சந்திரன் வர்றதுனால செலவுகள் இருந்து கொண்டிருக்கும், திடீர் பயணங்களும் இருக்கும். குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மதியம் மூணே முக்கால் மணியிலிருந்து உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே கொஞ்சம் பொறுமையும் தேவைப்படுதுங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரி வராதுங்க. கொஞ்சம் ஓய்வும் உடம்புக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். இன்றைய தினம் குடும்பத்தினருடன் உட்கார்ந்து கொஞ்சம் பேசி மகிழ்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க. இவ்வளவு நாளா ஓடியாச்சு, இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வெடுப்போங்கிற முடிவுக்கும் நீங்க வருவீங்க. இருந்தாலும் ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்றதுனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமா இருக்கணுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அறிவால் ஒருவரை உருக வைக்கும் குணமே அற்புதமான குணமாகும். ஆமாங்க, அறிவு அன்பு இந்த ரெண்டுக்கும் அடையாளமாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. சோர்ந்து போய் வர்றவங்களுக்கு அன்பாலேயும், அதே மாதிரி குழம்பி போய் வருபவர்களுக்கு அறிவாலேயும் வழிநடத்துபவர்கள், வழிகாட்டுபவர்கள், வழிகாட்டியாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதி செவ்வாயின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்த்தவங்களும் இன்றைய தினத்துல அடங்குவாங்க. திடீர் செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. போட்டிகளையும் தாண்டி உங்களுக்கு லாபம் எல்லாமே வருங்க. அதே மாதிரி விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு சந்தோஷமாக மாறுங்க.
இன்றைய தினம் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம். மகளுக்கும் வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் முன்கோபம் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.